வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்த பிறகு அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியுமா? அப்படி தன்னிச்சையாக ரத்து செய்யப்பட்ட settlement ஆவணம் சட்டப்படி செல்லுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக, என் மகள் மூணு வயதாக இருக்கும்போது அவள் பேரில் நான் சொத்து வாங்கினேன். அந்த சொத்துக்கான முழு சேல் கன்சிடரேஷனும் நான் தான் கொடுத்தேன். அப்படி கே என் மக பேரில் கிரையம் வாங்கிய காலத்திலிருந்தே சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆகிப்போச்சு. என் மக எந்த உரிமையும் கேட்கலை. அதனால் அந்த சொத்து எனக்கு தான் பாத்தியப்பட்டதுன்னு சொல்லி தந்தை ஒரு எதிர்க்கட்சி பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்த முக்கியமாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து யாமினி. பிரதிவாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து குருசாமி, ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து பிரேமா. இந்த குருசாமியோட மகள் தான் இந்த வாதி யாமினி. இந்த பிரேமாங்கிறது குருசாமியோடைய இரண்டாவது மனைவி. அப்போது வாதி வந்து மகள், ஒன்றாவது பிரதிவாதி அப்பா, ரெண்டாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதியின் இரண்டாவது மனைவி. இப்போ இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற சொத்தானது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கண்ட ஒரு வீடு. இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி எங்கள் அப்பா, ரெண்டாவது பிரதிவாதி எங்கள் அப்பாவுடைய இரண்டாவது மனைவி. நான் எங்கள் அப்பாவோட முதல் மனைவியின் மகள். நான் பிறந்த உடனேயே எங்கள் அப் எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு எங்கள் அப்பா ரெண்டாவது பிரதிவாதியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த வழக்கில் கண்ட சொத்தானது என் சொந்த பணத்தை கொண்டு ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் என்னுடைய பேருக்கும் ரெண்டாவது பிரதிவாதி பெயருக்கும் கூட்டாக வாங்கப்பட்டது. அப்படி வாங்கினதுக்கு பிறகு ரெண்டாவது பிரதிவாதி இந்த வழக்கில் சொத்தில் கண்ட அவருக்குரிய பாதி பாகத்தை இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் எங்கள் அப்பாவான ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு settlement எழுதி கொடுத்துட்டாரு.
அதன் பிறகு பாதி சொத்துக்கு நானும் பாதி சொத்துக்கு எங்கள் அப்பாவும் உரிமையாளராக இருந்து சொத்தை அனுபவிச்சுட்டு வந்தோம். அதன் பிறகு எங்கள் அப்பாவும் இந்த ரெண்டாவது பிரதிவாதியும் சேர்ந்து எனக்கு அவங்களுக்குரிய பாதி பாகத்தை பொறுத்து ஒரு விடுதலை ஆவணமும் எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த வழக்கில் கண்ட சொத்து முழுமையாக எனக்கு மட்டும்தான் பாத்தியப்பட்டது. ஆனால் எங்கள் அப்பா தான் சொத்தை குத்தகைக்கு விட்டு அனுப்பிச்சிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அவர் குத்தகைக்கு விட்டு அந்த பணத்தை பெற்று அவங்க தான் அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. நான் அவ்வப்போது வீட்டுக்கு போய் அதை சுத்தம் செய்வேன், மெயின்டைன் பண்ணுவேன். இப்படியே நான் போயிட்டு வந்துக்கிட்டுமாக இருந்தேன். இந்த சொத்தானது என்னுடைய நலனுக்காக தான் எங்கள் அப்பா வாங்கினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் அப்பா குத்தகைதாரர் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டார். அப்படி வெளியேற்றின உடனே வீட்டு சாவியை நான் வாங்கிக்கிட்டேன். ஆனால் அசல் டாக்குமெண்ட் எல்லாமே எங்கள் அப்பா வசம்தான் இருந்துச்சு. நான் கொஞ்ச நாள் கழித்து எங்கள் அப்பா கிட்ட அசல் டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். எங்கள் அப்பா தர முடியாதுன்னு சொன்னார். அதனால் எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. திரும்ப திரும்ப நான் கேட்கும் பொழுது எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வழக்கு சொத்துல இரண்டாவது பிரதிவாதி, அதாவது சித்திக்கும் பாதி பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. உடனடியாக நான் வில்லங்கம் பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது, ரெண்டாவது பிரதிவாதி ஏற்கனவே எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சு. நான் ஒரு சமயம் வீட்டில் இருக்கும் பொழுது சில நபர்கள் வீட்டுக்கு வந்து என் வீட்டை சுற்றி பார்த்தாங்க. நான் என்னென்னு விசாரித்தப்போ, இந்த வீட்டை நாங்கள் கிரையம் வாங்க போகிறதா சொன்னாங்க. அதனால் இந்த சொத்து முழுமையாக எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. இந்த பிரதிவாதிகள் வந்து எனக்கு விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த சொத்தில் பிரதிவாதிகளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் ரெண்டாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செஞ்சு பதிவு செஞ்ச பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்கணும். அசல் ஆவணங்களை எங்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். என்னுடைய சொத்து அனுபவத்திற்கும் இந்த சொத்தை வில்லங்கப்படுத்துவதற்கும் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக தடை விதிக்கணும் அப்படின்னு கேட்டு சூட்டாக போடுறார். அப்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு declaration for null and void and mandatory injunction and permanent injunction. இந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு தாக்கல் பண்ணுறார். அதாவது மகள் போட்ட வழக்குக்கு அப்பா எதிர் வழக்குரை போடுறார். அப்பா என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை, வாதிக்கு வழக்கில் கேட்டிருக்கிற பரிகாரங்கள் கிடைக்கக்கூடியதில்லை.
இந்த வாதியின் தாத்தா, அதாவது என்னுடைய முதல் மனைவியின் தகப்பனார், அதாவது எனது மாமனார் ஒரு பிரபல ஜோதிடர், பாலஜோசியர் அப்படின்னா உலகத்துக்கே தெரியும், அவ்வளவு பிரபலமானவர். அவர் அதிக செல்வாக்கும் உடையவர். அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் வாதி பேரில் இந்த சொத்தை நான் வாங்கினேன். இந்த சொத்தை வாதி பேர்லையும் ரெண்டாவது பிரதிவாதி பேர்லையும் நான் கிரையம் வாங்கும்போது வாதிக்கு அப்போ வெறும் மூணு வயசு. அந்த சொத்தை வாங்குவதற்கான முழு கிரையத்தொகையும் நான் தான் கொடுத்தேன். ரெண்டாவது பிரதிவாதி அவருக்கு பாத்தியப்பட்ட பாகத்தை பொறுத்து எனக்கு settlement கொடுத்தாங்கிறது உண்மை. அதே சமயம் நானும் ரெண்டாவது பிரதிவாதியும் சேர்ந்து வாதிக்கு ஆதரவாக ஒரு விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்திருப்பதாக சொல்லுவது பொய். அந்த விடுதலை ஆவணமானது எங்களை மிரட்டி வற்புறுத்தி வாதியால் எழுதி வாங்கப்பட்டது. ரெண்டாவது பிரதிவாதி எனக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டை ஆல்ரெடி ரத்து பண்ணிட்டார். அவர் எப்போ ரத்து பண்ணாரோ அப்போவே பாதி சொத்துக்கு ரெண்டாவது பிரதிவாதி வந்து முழு உரிமையாளர் ஆயிட்டார். அதனால் அந்த வழக்கு சொத்தில் பாதி பாகத்துக்கு ரெண்டாவது பிரதிவாதி உரிமையாளர். வாதிக்கு அரை பாகம் மட்டும்தான் உண்டு. ஆனால் வாதி தவறுதலாக முழு சொத்துக்கும் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. என் மகா பேரில் மூணு வயசாக இருக்கும்போது கிரையம் வாங்கின காலத்திலேருந்தே இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. இந்த இடப்பட்ட காலத்தில் வாதி எந்த காலத்திலும் சொத்தில் உரிமை கோரலை. அதனால் வாதிக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான லிமிட்டேஷனே இல்லை. அதே போல் வாதி அப்பப்போ வீட்டுக்கு வந்து வீட்டை சுத்தம் செஞ்சார், பராமரித்தார் அப்படிங்கிறதெல்லாம் போய் எந்த காலத்துலேயும் வாதி வீட்டுக்கு வந்ததே கிடையாது. அதே நேரத்தில் வாதி வழக்கு சொத்தை குறைவாக மதிப்பீடு செய்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க, அதுவும் தப்பு. அதே சமயம் வாதி டிக்ளரேஷன் மட்டும் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்காம தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த வழக்கும் வந்து தவறானது. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, நாலு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒம்பது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. டிகிரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சொத்துக்கு வாதி தான் ஓனர். என்ன, வாதியின் சார்பாகவே அவர் தந்தையான ஒன்றாவது பிரதிவாதி குத்தகைக்கு விட்டு பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறார். அதனால் வாதியின் முகவர் மாதிரி தான் இந்த ஒன்றாவது பிரதிவாதியை கருதணும். அதே நேரத்தில் இந்த வாதி வந்து அந்த ரெண்டாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய கோரி தான் பரிகாரம் கேட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்டில் இந்த வாதி ஒரு பார்ட்டி இல்லை. அதனால் அவர் முழு நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. தமிழ்நாடு கோர்ட் ஃபீ ஆக்ட் செக்ஷன் ஃபார்ட்டிக்கு கீழே செலுத்த வேண்டியதில்லை. டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே செலுத்தினால் வந்து போதுமானது. அதனால் வாதி மிகச் சரியாக தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. அதில் எந்த தப்பும் இல்லை. அதே நேரத்தில் அசல் ஆவணங்களை வைத்துக்கொள்வதற்கும் பிரதிவாதிகளுக்கு உரிமை இல்லை. அந்த ஆவணங்களையும் பிரதிவாதிகள் வாதி வசம் ஒப்படைக்கணும்னு சொல்லி வாதி கேட்டிருக்கிற அனைத்து பரிகாரத்தையும் வழங்கி தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போடுறாங்க. இருதரப்புலையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இறுதியாக உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கான கிரைய பத்திரம் வாதி மற்றும் ரெண்டாவது பிரதிவாதி பேரில் இருக்குது. அதாவது இரண்டாவது மனைவியின் பெயரிலையும் வாதி பேர்லையும் இருக்குது. வாதி இந்த வழக்கு சொத்து முழுவதையும் தன் பணத்தை கொண்டு தான் வாங்கினதாக சொல்கிறாரு அவருடைய பிளைண்ட்டில். ஆனால் இந்த கிரையை வாங்கின சமயத்தில் இந்த வாதியினுடைய வயசு வெறும் மூணு தான். சேல் கன்சிடரேஷன் முழுவதையும் வாதிதான் செலுத்தினார் அப்படிங்கிறதுக்காக எந்த ஆதாரங்களையும் இந்த வாதி தாக்கல் செய்யலை. இண்டிபெண்ட் விட்னஸ் எதையும் வாதி வந்து விசாரிக்கலை. அதனால் சேல் கன்சிடரேஷன் முழுவதும் வாதிதான் செலுத்தினார் அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. எப்படி பார்த்தாலும் தந்தை இந்த வாதி மைனராக இருக்கும்போது இந்த வாதி பெயரில் சொத்தை வாங்கியிருப்பதனால இந்த மைனர் குழந்தையின் நன்மைக்காகவே அந்த சொத்து தந்தையால் வாங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு சட்டப்பூர்வ அனுமானம்ங்கிறது இயற்கையாகவே இருக்கும். அந்த கிரையப்பத்திரப்படி இந்த வழக்கு சொத்துல ஆரம்பத்தில் வாதிக்கு பாதி பங்கும் ரெண்டாவது பிரதிவாதிக்கு பாதி பங்கும் இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த ரெண்டாவது பிரதிவாதி அவருக்குரிய பாதி பாகத்தை பொறுத்து ஒன்றாவது பிரதிவாதியான கணவருக்கு ஒரு settlement கொடுத்துட்றார். அப்படி settlement கொடுத்ததுக்கு பின்பாக இந்த ஒன்றாவது பிரதிவாதி தந்தை தனது இரண்டாவது மனைவியோடு சேர்ந்து பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு விடுதலை ஆவணத்தை வாதிக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. அதே நேரத்தில் இந்த ரெண்டாவது பிரதிவாதி இந்த விடுதலை ஆவணத்திற்கு முன்பாக ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த settlement ஆவணத்தை பார்த்தோம்னா அந்த settlement ஆவணத்தில் எந்த நிபந்தனையும் இல்லை. அது ஒரு நிபந்தனையற்ற settlement. ஆனால் அந்த settlement ஆவணத்தை பதினெட்டு வருஷம் கழித்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு நிபந்தனையற்ற செட்டில்மெண்ட்டை நிறைவேற்றிய பிறகு அதனை ரத்து செய்ய அந்த உரிமையாளருக்கு ரைட்டே கிடையாது. ஏன்னா settlement எழுதி கொடுத்த அடுத்த நிமிஷமே அவரது உரிமையானது அற்று போய்விடுகிறது. அதன் பிற்பாடு செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கான உரிமை அந்த நில உரிமையாளருக்கு கிடைக்காது. எப்போ அந்த ரெண்டாவது பிரதிவாதி அவருக்குரிய பாகத்தை ஒன்றாம் பிரதிவாதி settlement எழுதி கொடுத்து பொசனை ஒப்படைச்சிட்டாரோ அன்னங்கேயே சீன் முடிஞ்சு போச்சு. பிற்பாடு செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கு சட்டத்தில் எந்த உரிமையும் இல்லை. ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு நூற்றி இருபத்தி ஆறுக்கு கீழே இந்த ரத்தானது வராது. ஏற்கனவே settlement ஆவணத்தை ஒருதலை பட்சமாக ரத்து செய்ய முடியாது. அப்படி ரத்து செய்யப்படும் ஆவணத்தை சார்பதிவாளர் பதிவு செய்யக்கூடாதுன்னு இதே ஹைகோர்ட்டு சசிகலா வெர்சஸ் வருவாய் கோட்டாட்சியர் சிவகங்கை மாவட்டம் அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த தீர்ப்புக்கு விரோதமாக இந்த settlement ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்படி நிபந்தனையற்ற ஒரு செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யும் ஆவணத்தை சார்பதிவாளர் வந்து பதிவு செய்யவே முடியாதுக்கு அதுக்கு சட்டத்துலேயும் வழி இல்லை. ஏற்கனவே settlement கொடுத்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விடுதலை ஆவணத்தை வாதிக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த விடுதலை ஆவணமானது சார்பதிவாளத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மைனர் பேரில் வாங்கின சொத்துக்கு நான் தான் சேல் கன்சிடரேஷன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி எந்த காலத்திலையும் கார்டியனாக இருப்பவங்க தாயோ தந்தையோ வந்து உரிமை கோர முடியாது. அது சட்டத்தில் வழியே இல்லை. அதனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் மிகச் சரியாக தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் ஒருமித்து வழங்கிய தீர்ப்பை உறுதி செஞ்சு இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் செஞ்சு சென்னை ஹைகோர்ட்டு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒரு நிபந்தனையற்ற settlement ஆவணத்தை முதல்ல ரத்து செய்ய முடியாது. ஒரு settlement ஆவணத்தை ரத்து செய்யணும்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு பிரிவு நூற்றி இருபத்தாறில் சொல்லியிருக்கிற விதிமுறைகளுக்குள்ளே அந்த டாக்குமெண்ட் வரணும். அப்படி வராத பட்சத்தில் செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யவே முடியாது. அப்படி ரத்து செய்து சார்பதிவாளத்தில் கொடுக்கப்படும் ஒரு ஆவணத்தை சார்பதிவாளர் பதிவு செய்யவே கூடாது. ஏற்கனவே சசிகலா வழக்கில் மிக தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதனால் ஒரு settlement ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்து விட்டால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக ஹைகோர்ட்டுலேயே நீங்கள் ரிட் பெட்டிஷனை போட்டு அந்த அந்த ரத்து ஆவணத்தை வந்து நீங்கள் நீக்கிறலாம், ஸ்குவாஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிறத தான் அந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். அடுத்ததாக மைனர் பேரில் தந்தை வாங்கின சொத்தில் எந்த காலத்திலும் தந்தை உரிமை கோர முடியாது.
ஒரு தந்தையானவர் மைனர் பேரிலோ அல்லது மனைவி பேரிலோ ஒரு சொத்தை வாங்கியிருந்தால் அந்த சொத்தானது அவர்களின் நன்மைக்காகவே வாங்கப்பட்டது அப்படின்னு தான் சட்டம் கருதும். பிற்பாடு அதில் நான் தான் செல்ஃப் கன்சல்டேஷன் கொடுத்தேன், சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது, ஐம்பது வருஷமாக என் அனுபவத்தில் தான் இருக்குது, அதனால் எனக்கு எதிரடி அனுபவம் இருக்குது இப்படிங்கிற மாதிரி வாதத்தெல்லாம் எடுத்து வாதிட முடியாது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.